ஆதியாகமம் 14வது அதிகாரம். சிநெயாரின் ராஜாவாகிய அம்ராப்பேலும் எலாசாரின் ராஜாவாகிய அரியோகும் ஏலாமின் ராஜாவாகிய கெதர்லோ கோமெரும் ஜாதிகளின் ராஜாவாகிய திதியாலும் இருந்த நாட்களில் அவர்கள் சோதோமின் ராஜாவாகிய பேராவோடும் கொமோராவின் ராஜாவாகிய பிர்சாவோடும் அத்மாவின் ராஜாவாகிய சிநேயோவோடும் செபோயிமின் ராஜாவாகிய செமெபரோடும் சோவார் எனும் பேலாகின் ராஜாவோடும் யுத்தம் பண்ணினார்கள். இவர்கள் எல்லாரும் உப்புக்கடலாகிய சித்தீம் பள்ளத்தாக்கிலே கூடினார்கள். இவர்கள் 12 வருஷம் கெதர்லா கோமேரை சேவித்து 13ஆம் வருஷத்திலே கலகம் பண்ணினார்கள். 14ஆம் வருஷத்திலே கெதர்லா கோமேரும் அவனோடே கூடியிருந்த ராஜாக்களும் வந்து அஸ்தரோத் கர்னாயிமிலே இருந்த ரெப்பாயிமியரையும் காமிலே இருந்த சூசிமியரையும் சாவே கிரியாத்தாயிமிலே இருந்த ஏமியரையும் சேயீர் மலையிலிருந்த ஓரியரையும் வனாந்தரத்துக்கு அருகான எல்பாரான் மட்டும் முறியடித்து திரும்பி காதேஸ் என்னும் என்மிஸ்பாத்துக்கு வந்து அமலேக்கியருடைய நாடு அனைத்தையும் அத்சாத்சோன் தாமாரிலே குடியிருந்த எமோரியரையும் கூட சங்கரித்தார்கள். அப்பொழுது சோதோமின் ராஜாவும் கொமோராவின் ராஜாவும் அத்மாவின் ராஜாவும் செபோயிமின் ராஜாவும் சோவார் எனும் பேலாவின் ராஜாவும் புறப்பட்டு சித்தீம் பள்ளத்தாக்கிலே ஏலாமின் ராஜாவாகிய கெதர்லோகோமேரோடும் ஜாதிகளின் ராஜாவாகிய திதியாலோடும் சிநேரின் ராஜாவாகிய அம்ராபேலோடும் எலாசாரின் ராஜாவாகிய அரியாகோடும் யுத்தம் பண்ண புறப்பட்டு அந்த 5 ராஜாக்களோடும் இந்த 4 ராஜாக்களும் யுத்தம் பண்ணினார்கள். அந்த சித்தீம் பள்ளத்தாக்கு எங்கும் நீலக்கீல் உண்டாகும் கேணிகள் இருந்தது. சோதோம் கொமோராவின் ராஜாக்கள் முறிந்தோடி அங்கே விழுந்தார்கள். மீந்தவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போனார்கள். அப்பொழுது அவர்கள் சோதோமிலும் கொமோராவிலும் உள்ள பொருள்கள் எல்லாவற்றையும் போஜன பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் எடுத்து கொண்டு போய்விட்டார்கள். ஆபிரகாமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமிலே குடியிருந்தபடியால் அவனையும் அவன் பொருள்களையும் கொண்டு போய்விட்டார்கள். தப்பியோடின ஒருவன் எபிரேயனாகிய ஆபிரகாமிடத்தில் வந்து அதை அறிவித்தான். ஆபிரகாம் தன்னோட உடன்படிக்கை செய்திருந்த மனிதராகிய எஸ்கோலுக்கும் ஆணியருக்கும் சகோதரனாகிய மம்ரே எனும் எமோரியனுடைய சமபூமியிலே அப்பொழுது குடியிருந்தான். தன் சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டதை ஆபிரகாம் கேள்விப்பட்ட போது அவன் தன் வீட்டிலே பிறந்த கைப்பிடிந்தவர்களாகிய 300 318 ஆட்களுக்கும் ஆயுதம் தரிப்பித்து தான் என்னும் ஊர் மட்டும் அவர்களை தொடர்ந்து ராக்காலத்திலே அவனும் அவன் வேலைக்காரரும் பிரிந்து பவிஞ்சுகளாய் அவர்கள் மேல் விழுந்து அவர்களை முறியடித்து தமஸ்குவுக்கு இடதுபுறமான ஓபா மட்டும் துரத்தி சகல பொருள்களையும் திருப்பி கொண்டு வந்தான். தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருள்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் திருப்பி கொண்டு வந்தான். அவன் கெதர்லா கோமேரையும் அவனோடு இருந்த ராஜாக்களையும் முறியடித்து திரும்பி வருகிறபோது சோதோமின் ராஜா புறப்பட்டு ராஜாவின் பள்ளத்தாக்கு என்னும் சாவே பள்ளத்தாக்கு மட்டும் அவனுக்கு எதிர்கொண்டு போனான். அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். சோதோமின் ராஜா ஆபிரகாமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருள்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமை ஐஸ்வர்யனாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்குண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். வாலிபர் சாப்பிட்டது போக என்னுடனே வந்த ஆனேர், எஸ்கோல், மம்ரே எனும் புருஷருடைய பங்கு மாத்திரமே வர வேண்டும். ஆதியாகமம் 14வது அதிகாரத்திலிருந்து நாம் என்ன பாடங்களை கற்றுக்கொள்ளலாம் என்பதை பார்க்கலாம். ஆதியாகமம் 14வது அதிகாரம் பல அரசர்களுக்கு இடையிலான யுத்தத்தையும் லோத்தை ஆபிராம் எவ்விதமாக மீட்டு கொண்டார் என்பதும் மெல்கிசேதேக் என்பவருடன் ஆபிராம் சந்தித்த நிகழ்வையும் விளக்குகிறது. இந்த அதிகாரத்தில் நல்ல அநேக ஆவிக்குரிய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான பல பாடங்களை கொண்டதாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதன் மூலமாக நாம் ஒரு 8 பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவது பாடம், இந்த உலகில் மோதல்கள் போராட்டங்கள் என்பது எப்பொழுதும் இருப்பதை நமக்கு காட்டுகிறது. அரசர்களுக்கான அரசர்களுக்கு இடையிலான யுத்தம் இவ்விதமாக அவர்களுடைய பேராசையையும் அவர்களுடைய தேவைக்கு மிஞ்சிய ஆசையும் காட்டுகிறதாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இவ்விதமான யுத்தங்கள், மோதல்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கலாம். ஆனாலும் நாம் விசுவாசத்தினால் அவற்றை சமாளிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதை காட்டுகிறது. இரண்டாவது காரியமாக குடும்பத்தினருக்கான பொறுப்புணர்வை நாம் பார்க்கிறோம். லோத்தை காப்பாற்ற ஆபிராம் தன்னுடைய உயிரையும் செல்வத்தையும் பாதுகாக்காமல் போராடுகிறேன். உறவினர்களுக்கு ஆதரவளிப்பதும் அவர்களை பாதுகாப்பதும் நமக்கும் ஒரு முக்கியமான கடமை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். மூன்றாவதாக தலைமையையும் தைரியத்தையும் பார்க்கிறோம். ஆபிராம் சிறிய கூட்டத்தை அமைத்து சக்தி வாய்ந்த அரசர்களை தோற்கடித்து லோத்தை மீட்கிறார். திறமையான தலைமைக்கு தைரியம், நல்ல திட்டமிடுதல் மற்றும் தேவன் மேல் வைக்கிற விசுவாசம் தேவை என்பதை பார்க்கிறோம். நான்காவதாக தேவன் தனக்கு தருவதை குறித்ததான ஒரு நம்பிக்கையை ஆபிராமில் பார்க்கிறோம். சோதோம் அரசரின் பரிசை ஆபிராம் மறுக்கிறார். தன்னுடைய வெற்றிக்கு தேவனே காரணம் என்பதை காட்டவே இதை அவர் மறுக்கிறார். சந்தேகமான ஆதாரங்களிலிருந்து கிடைக்கும் பொருள்களை விட நாம் நமக்கு தேவன் தருவார் என்ற நம்பிக்கையோடு வாழ்வது மிக அவசியம். ஐந்தாவதாக நாம் மெல்கிசேதேக்கின் பங்கை இங்கே பார்க்கிறோம். சாலேம் அரசரான மெல்கிசேதேக் உயர்ந்த தேவனின் ஆசாரியராக ஆபிரகாமை சந்திக்கிறார் மற்றும் அவருக்கு அப்பம் திராட்சரசத்தை அளிக்கிறதை பார்க்கிறோம். மெல்கிசேதேக் கிறிஸ்துவின் முன்னோடியாக காணப்படுகிறார். ஆன்மீக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் பொருளாதார ஆசீர்வாதங்களை விட இவை முக்கியமானவையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதாவது ஆன்மீக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் என்பது பொருளாதார ஆசீர்வாதங்களை விட முக்கியமானவைகள் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆறாவதாக இங்கே நாம் ஒரு நன்றி உணர்வையும் ஆராதனையும் நாம் பார்க்க வழிபாட்டு ஆராதனை பார்க்கிறோம். மெல்கிசேதேக்கு ஆபிரகாம் தன் 10 பகுதியை கொடுக்கிறதை பார்க்கிறோம். இது தசம பாகத்தின் முதல் உதாரணமாக காணப்படுகிறது. வெற்றிகளில் கடவுளின் பங்கிற்கு நன்றி தெரிவிப்பதும் அவரை தொழுது கொள்வதும் மிக அவசியம். என்கிற ஏழாவதாக நேர்மையும் தாழ்மையும். சோதோம் அரசரின் பொருள்களை வாங்குவதை மறுத்து ஆபிராம் தனது நேர்மையையும் தாழ்மையையும் காட்டுகிறார். வெற்றியிலும் நேர்மையை காக்க வேண்டும். இது ஒரு ஆவிக்குரிய குண நலனாக இருக்கிறது. எட்டாவதாக கடவுளின் முழு பாதுகாப்பை பார்க்கிறோம். தேவன் அவன் எதிராளிகள் எவ்வளவு வலுவாக இருந்தாலும் ஆபிரகாமுக்கு வெற்றியை வழங்குகிறார் என்பதை இங்கு வெளிப்படுத்துகிறது. கடவுளின் முழு பாதுகாப்பின் மீது நம்பிக்கை வைத்தால் கஷ்டமான சூழ்நிலையிலும் நாம் தைரியத்தோடு கடந்து போக கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நாளை தினத்தில் இன்னொரு அதிகாரத்தின் மூலம் நாம் பாடங்களை பற்றுக்கொள்வோம். நன்றி.